கொடுவா மாட்டிக்கிச்சா ஜிக்கில். ஐயோ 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 ஐயோ.
அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் அல்ட்ராலைட் செட்டப்பில் தான் ஃபிஷிங் பண்ண போகிறேன். நான் யூஸ் பண்ணுற லூர் பார்த்தீங்கன்னு சொன்னால் லுக்கானா கேப்ரி 5 கிராமு. ராடு பார்த்தீங்கன்னு சொன்னால் லிட்மா ப்ளூ ஸ்னீப்பர் வெர்ஷன் 2. ரீல் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஷிமானோ ஷியனா 1000 ரீலு. 2 நாளாக சரியான மழை, இன்றைக்கி தான் மழை இல்லாமல் இருந்துச்சு. அதோட கிளம்பி வந்தேன். லெஃப்ட் சைடு வந்து பாசிலாம் இல்லாமல் தண்ணி ரொம்ப தெளிவாக இருந்துச்சு. அந்த பக்கமும் மீனோட ஆக்டிவிட்டிலாம் இருந்தது. இந்த பக்கம் ட்ரை பண்ணி பார்ப்போம், எது இல்லைன்னு சொன்னால் நம்ம லெஃப்ட் சைடு தான் ட்ரை பண்ணணும். அந்த பக்கமும் நல்லா மீன் அடிக்கும். இந்த பக்கம் ஓவர் பாசியாக இருக்குது.
5 கிராம் ஜிக்கு இது. சின்ன சின்ன எல்லோ ஃபிஷ் பாறை வந்துட்டு ஆக்டிவிட்டி இருக்குது. எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் ரிசல்ட்டு. கொடுவாயும் சின்ன சின்ன கொடுவாலாம் 1 கிலோ 1.5 கிலோ சைஸில் 2-3 கொடுவா பார்த்தேன். பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஜிக்கில் ட்ரை பண்ணலாம், அதுக்கப்புறம் சாஃப்ட் லூர் எதாவது ட்ரை பண்ணலாம், அதுக்கப்புறம் லூர் எதாவது ட்ரை பண்ணலாம். ஏ கொடுவா கொடுவா, டே தம்பி கொடுவாடா கொடுவாடா, டே கொடுவா மாட்டிக்கிச்சா ஜிக்கில். ஐயோ ஜிக்கில்.
பார்த்து விடு. ஆஹா, அது தூண்டில இழுக்கவா?
இரு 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 இரு.
பார்த்து ஹேண்டில் பண்ணுங்க சின்னதா சைஸு.
இந்தா அது கீழே எதை கீழே வீடியோ ப்ளே பண்ணிட்டேன். மேலே நின்று எடு, கையை மடச்சிக்க. அங்கே போ, அதையும் எடு என்னையும் எடு. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், அல்ட்ரா லைட்டில் கொடுவா ஜிக்கில் மாட்டிக்கிச்சு. அங்கே போரு அங்கே போரு.
அது கண்ணு மட்டும் ஒரு மாதிரி.
ஏன்னா நம்ம டயர்டாக்கி தான் எடுக்கணும்.
இல்லைன்னா விட்டுரும்.
ம்
அல்ட்ரா லைட்டு உடஞ்சாலும் உடஞ்சிரும்.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், ஒரு 1.5 கிலோ இருக்கும். நல்ல ஒரு கொடுவா. அல்ட்ரா லைட் ஜிக்கில் மாட்டிடுச்சு. ஐயோ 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 ஐயோ, லேண்டிங் நெட் வேறு கொண்டுட்டு வரல. ஐயோ ஐயோ ஐயோ, அதை டயர்டாக ஆக்குனதுக்கப்புறம் கடையில் லேண்ட் பண்ணலான்ட்டு இருக்கேன். ஐயோ எனக்கு வேறு எங்கே லேண்ட் பண்ணுறதுனா தெரியல. இந்த பக்கம் கொஞ்சம் கரெக்டாக இருக்குது. ஐயோ
பையன் கொண்டு போ. வேகமா வேகமா.
இதை புறா தம்பி, அக்மால புறா,
ஸ்டிக்கு ஸ்டிக்கு ஸ்டிக்கு. உச்சோ,
நீ வீடியோ மட்டும் எடுத்துக்க. புறா
எனக்கு பதட்டம் ஆகுது.
இது அப்படியே பிடிச்சிக்கோ.
சைஸு செமையான சைஸு, செமையான சைஸு, சைஸு செமையான சைஸு, செமையான
தூக்கிடுங்க தூக்கிடுங்க தூக்கிடுங்க. அவ்வளோதான் பிடிச்சாச்சு.
பிடிச்சாச்சுடா.
அவ்வளோதான்.
ஆமி ஜனதா
நல்ல சைஸு அல்ட்ரா லைட் ஜிக்கில்.
நீ பக்கத்துல போடா.
வா வா வா, மேலே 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 போகிறேன், வரேன் வரேன். நீ மேலே போ, மேலே போ. 5 கிராமு ஜிக்கு நல்லா ஊக்கப்பயிற்சி.
ஹலோ, நல்லா கொழுவிடுச்சு.
ம், நான் பிடிச்சிக்க. ம், வேணாம், விட்டு அதை பார்த்து நான் பிடிச்சிக்கிறேன். நிறைய விட்டோம். அக்பால் இங்கே பாரு, இன்னைக்கு பொரியல் தான்.
7. 7.